K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை தான். நிறைய பேர் சண்டை போடுறாங்க, என் பேரை சொல்ல உன் பேரை சொல்ல, பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்குது, எத்தனை பேர் தான் சொல்கிறது. ம் சரி, இன்றைக்கி பாருங்கள் சொல்லுவோம். அட் யூசர் இவ்வளோ தான் இருக்குது பேர், ஓகேங்களா? பப்பிமா, நான் ரொம்ப நாள் மன உளைச்சலாக இருந்தேன், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உங்களுடைய அந்த இன்டர்வியூஸ் ஆர் உங்களுடைய குரல் கேட்கும்போது எனக்கு ரொம்ப இதமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கே ஆச்சரியமாக இருக்குது நீங்கள் அப்படி சொல்கிறது. ஏன்னா I always use to have a complex. எனக்கு ரொம்ப பேஸ் வாய்ஸ்ன்னு, எனக்கு லக்ஷ்மிக்காக்கு ஐஸ்வர்யாக்கெலாம் ரொம்ப பேஸ் வாய்ஸ். ஸோ எனக்கு வந்து பாட்டு கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசை, பாடணுன்னா ரொம்ப ஆசை. ஏன்னா எனக்கு ரொம்ப சங்கீதம் பிடிக்கும். ஆனால் இந்த குரலுக்கு பயந்துக்கிட்டு இந்த குரலில் கட்ட குரலில் வேற பாடுறதா, இது எப்படி நாலு பேர் முன்னாடி உட்காந்து நம்ம பாட்டு கற்றுக்கிறது அப்படின்னு கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு கற்றுக்காமையே போயிட்டேன். இப்போ குரல் நல்லா இருக்குங்கிறீங்க, யோசிக்கிறேன் மறுபடியும் பாட ஆரம்பிக்கலாமான்னு. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், அடுத்தவங்க கிட்ட போவோம். Anand, thank you so much. நீங்கள் வந்து கனகா ஃபோட்டோ போட்டதுனால ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு என்னை நீங்கள் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you. அப்புறம் பிரபா என்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க, மது பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க, மகாலட்சுமி என்னை பிடிக்கும்னு இருக்காங்க. அப்பா எல்லாருக்கும் என்னை பிடிக்குது, thank you, thank you. ஸ்ரீதேவிங்கிறவங்க வந்து பப்பிகா அவங்கக்கிட்ட பேசுனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அண்டு நீங்கள் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க, ரொம்ப thanks. ஸ்ரீதேவின்னு உடனே ஒரு ஞாபகம் வந்துச்சுப்பா, ஒரு நல்ல விஷயம், இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு ஸ்ரீதேவியோட விஷயத்தை உங்களுக்கு நான் அடுத்த எபிசோடில் ஷேர் பண்ணுறேன். ஓகேயா? ஆமாம், கொஞ்சம் சஸ்பென்ஸ் இருக்கணும்ல, வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்திரா சுப்ரமணியம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, நிறைய கோயிலுக்கு நான் போயிருக்கேன்னு. உண்மையிலேயேங்க நான் வந்து இதை வந்து ஜென்யூனாகவே I must thank இந்த நாடக ட்ரூப்பில் நான் ஒர்க் பண்ணும்போது நாடகக்காரங்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ராஜஸ்லோச்சனாக்கா, இவங்களோடலாம் நான் வந்து நிறைய நான் வந்து கூச்சிப்புடி ஆர்ட்ஸ் அகாடமியில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணுவேன். எங்கள் அப்பா ஸ்ரீனிவாஸ் சக்கரவர்த்தி ஐயங்கார், இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பழக்கம்னா, அப்பாவும் நானும், அதாவது அம்மாவோட போகிறத விட அப்பாவோட போன போது தான் அப்பாவுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. எந்த ஊருக்கு ஷூட்டிங் கூப்பிட்டு போனாலும் அங்கே ஒரு கேப் இருந்தால் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, கம்பெனியில் வண்டி கேட்டால் அவங்க உடனே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு வண்டியை ஹையர் பண்ணி என்னை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி நான் நாடக ட்ரூப்பில் ஆக்ட் பண்ணும்போது காத்தாடி ராமமூர்த்தி அவருடைய ட்ரூப்பு, ஒய்ஜி மகேந்திரா அவங்களோட ட்ரூப்பு, விசு சார் ட்ரூப்பு, எவ்வளவோ ட்ரூப்பு அங்கே நிறைய எல்லா ட்ரூப்லேயும் அமிர்தம் கோபால்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய ட்ரூப்பு. இதெல்லாம் ஆக்ட் பண்ணும்போது மௌலி சார், சோ சார், இப்படி எல்லாருடைய ட்ரூப்லேயும் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்படி நாங்களாம் வெளியூர் போகும்போது பழனியில் நாடகம் இருந்தால் உடனே பழனி கோயில் போயிடுவோம். இல்லை வந்து கோயம்புத்தூரில் இருந்தால் இம்மீடியட்டாக we used to go to Marudhamalai. இந்த மாதிரி எங்கெங்கே நாடகம் நடக்குதோ அங்கேருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய எல்லா கோயிலுக்கும் ஒரு குரூப்பாக போயிட்டு வந்துடுவோம். அது அப்படியே எனக்கு பழகி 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 என்ன ஆயிடுச்சுன்னா, நான் தனியாக நாடகத்துக்கு போனால் கூட நான் பக்கத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும்லாம் கார் வச்சு போக ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு வந்து மதுரைக்கும் கன்னியாகுமரிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு நாகர்கோயிலில் எனக்கு வந்து நாடகம் இருக்குன்னா நாடகத்தை முடிச்சுட்டு நான் ஒரு அம்பாசிடரை ஃபிக்ஸ் பண்ணி நான் பாட்டு கிளம்பி கன்னியாகுமரி போயிடுவேன். எனக்கு அந்த கன்னியாகுமரி அம்மன் அவ்வளோ பிடிக்கும்ப்பா, எனக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு அந்த கோயிலும் ரொம்ப நல்லாயிருக்கும். So I used to love Tiruchendur, Kanyakumari. இந்த மாதிரி போய் போய் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஃபேமஸ் டெம்பிள்ஸு நீங்கள் எதை சொன்னாலும் சரி, பகவானுடைய அந்த கிருபையினால் என்னால் எல்லா கோயிலுக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. நான் போகாத கோயில் அப்படின்னா I think ஒரு நாலு இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயப்பன், அமர்நாத், அதுக்கப்புறம் வந்து மானசரோவர் அண்ட் முக்திநாத். இந்த நாலு நான் போனேன்னா இந்தியாவில் I think I have completed all the temples. அதாவது ஃபேமஸ் டெம்பிள்ஸ். சின்ன டெம்பிள் முத்துமாரி அம்மன், பண்ணாரி அம்மன், பெரிய பாளத்து அம்மன், மாயபுரம் அம்மன், இதெல்லாம் நிறைய போயிருக்கேன். வக்காளி அம்மன், இதெல்லாம் வந்து நிறைய. இதெல்லாம் வந்து எப்படின்னா அந்த அம்மனுடைய லிஸ்ட்டில் வரும். அப்புறம் வந்து பிள்ளையார்னா பிள்ளையார்பட்டி, அந்த மாதிரி நிறைய அந்த சைடில் பிள்ளையார் மேலே நிறைய வரும். பட் பேசிக்காக நம்ம வந்து ஹிந்து டெம்பிள்ஸ் அப்படின்னு எடுத்தால் இது எல்லாமே போயிருக்கேன். அதே மாதிரி முஸ்லீம் டெம்பிளில் அஜ்மீர் வரைக்கும் போயிருக்கேன். அஜ்மீருங்கிறது வந்து ராஜஸ்தானில் இருக்குது. அது வரைக்கும் போய் தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அஜ்மீருக்கு அடுத்தபடியாக அவங்க நினைக்கிறது வந்து மெக்காவை தான். மெக்காங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் முஸ்லீமாக இல்லைன்னா உள்ளே போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற எல்லா ஃபேமஸ் கோயிலுக்கும் போயிருக்கேன். நாகூர் தர்கா, நம்ம சென்னையில் இருக்க புகாரி கிட்டே இருக்கிற தர்கா, and Ajmer is the top most. So அதுக்கும் போயிருக்கேன். அதே மாதிரி சர்ச்சுன்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய செயின்ட் ஆந்தனி சர்ச்சு, அப்புறம் வந்து இன்ஃபன்ட் ஜீசஸ்ஸு, அப்புறம் மதர் மேரி, அப்புறம் இப்போ நிறைய வந்துருச்சு. இப்போ சர்ச் பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ்நாடும் சரி மற்ற இந்தியாவிலும் சரி ஆல்மோஸ்ட் இந்த பார்ன் அகெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ச் நிறைய வந்துருச்சு. அதில் நான் நிறைய போகல, பட் ஓல்டு ஏஷியன் சர்ச்சுக்காக நிறைய போயிருக்கேன். அதாவது பேர் வந்து அப்துல் பிராஸ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் கிருஷ்ணாராமான்னு பேசாமல் இருக்க வேண்டியதானே, எதுக்கு ஆர்டிஸ்ட்டை பற்றிலாம் பேசுகிறீங்கன்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அப்துல், நீங்கள் கேட்குற இந்த கேள்வி வந்து சரியானதாக எனக்கு படலை. என்னை குற்றம் சொன்னால் உடனே சரியா இல்லைன்னு சொல்லிடுறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், என்னை யார் துவேஷித்தாலும் எனக்கு அது வந்து அஃபெக்ட் பண்ணாது, என்னை யார் பெருசாக பாராட்டினாலும் எனக்கு வந்து அது அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் நீங்கள் வந்து நல்லா யோசிக்கணும், இந்த யூடியூப்பை நான் ஆரம்பிச்சதுக்கு காரணமே நான் கடந்து வந்த பாதை. எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்டோடு நான் பழகிறது போது நான் அடைஞ்ச ஒரு இன்பம், துன்பம், சோகம், வெற்றி, இதை தான் நான் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப யதார்த்தமாக தான் ஷேர் பண்ணுறேன். பல விஷயங்களை நான் வந்து இங்கே சொல்கிறதில்ல, சிலதை தான் நான் சொல்கிறேன். சிலது ரொம்ப டெலிகேட்டான விஷயங்களை கண்டிப்பாக நான் சொல்லவே மாட்டேன். இன்னொன்று, ராமா கிருஷ்ணா அடிக்கடி சொல்லிட்டு ஏன் மற்றவங்களை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்குறீங்க. ஏன் ராமா கிருஷ்ணா யாரை பற்றியும் பேசாதன்னு சொன்னாரா? இல்லையே. ஒருத்தருடைய துன்பத்தையும் ஒருத்தர் கடந்து வந்த பாதையும் நம்ம எடுத்து சொன்னாதான் நாலு பேருக்கு அட அதெல்லாம் விட நாம் படுற கஷ்டம் ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லையே அப்படின்னு தோணும். இந்த யூடியூப்னால் நான் பேசினதுனால எவ்வளோ பேர் வந்து மன சந்தோஷப்படுறாங்க, எவ்வளோ பேர் வந்து டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்திருக்காங்க, எவ்வளோ பெரியவங்க வந்து அவங்களோட குழந்தைங்களோட திரும்ப போய் சேர்ந்துருக்காங்க. எனக்கு அது போதும்டா கண்ணா. நிறைய பேர் வந்து ஸ்ரீவித்யா அண்ணிக்கிட்ட நீங்கள் வந்து உங்கள் மனசை நான் துன்புறுத்தி இருந்தால் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னீங்க, எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, தேங்க்யூமான்னு போட்டிருக்கீங்க. சில பேர் வந்து ஏன் நீங்கள் அவங்ககிட்ட பேசக்கூடாதா அப்படின்னு சில பேர் என்னை கேட்டிருந்தீங்க. நம்பர் தெரியணும்ல, அதுக்காக தான் நான் அதில் மணிகண்டனுடைய நம்பர் கொடுத்துருந்தேன். அவங்களும் வந்து மணிகண்டனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க நம்பரை கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி அவங்களோட பேசினேன். அவங்களும் என் கூட ரொம்ப நேரம் பேசினாங்க. ரெண்டு பேரும் வந்து மனசு விட்டு பேசினோம். நம்ம ரெண்டு பேரும் ஒரு இன்டர்வியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். ஐயோ நீங்கள் எங்கள் ஆற்றுக்கு வாங்கோ, எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஆனால் இன்டர்வியூ இப்போ வேண்டாம், ஏன்னா கோர்ட்டில் கேஸ் இருக்கிறதுனால இப்போ இன்டர்வியூ வேண்டான்னு எங்கள் அட்வொகேட் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னாங்க. நான் அதை வந்து கண்டிப்பாக மதிக்கிறேன். ஆனால் அவங்களோட பேசிட்டேங்கிறத இங்கே நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். சங்கீதா சுப்பிரமணியம் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ராதாகிருஷ்ணன் டிவோட்டியாக இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவங்க, நீங்கள் வந்து எல்லாரை பற்றியும் அவதூறு பேசுகிறீங்கன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் சரியாக என்னுடைய எபிசோட்ஸை பார்க்கலன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வெளியே போயிடலாமே. நான் ஒன்றும் உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வந்து நீங்கள் யூடியூபோடைய வியூவராக இருக்கணும், ஐயோ நீங்கள் பார்க்கலன்னா நான் யூடியூபே மூடிடுவேன்ப்பா அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லையே. என் மனசில் படுறதை நான் வெளிப்படையாக பேசுகிறவ. ராதாகிருஷ்ணோட டிவோட்டியாக நான் இருக்கேனா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ராதாகிருஷ்ணனை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையாங்கிறத பற்றி என் உள் மனசுக்கும் அவங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் அது. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. பஞ்சசம்ஸ்காரம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு ஆச்சாரியர்கிட்ட தீட்சை எடுக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய, சராசரியாக எல்லாருக்கும் கிடைச்சிடாது. You are chosen by God. Only if God chooses you, you can do பஞ்சசம்ஸ்காரம் and பிரபத்தி. இது ரெண்டும் தெரியாமல் நீங்கள் ஏதோ குழந்த மாதிரி பேசியிருக்கீங்க. ஸோ அதை எனக்கு எந்த விதத்துலையும் அதை என்னை பாதிக்க போகிறதில்ல. ஒருவேளை உங்களுக்கு என்னை பிடிக்கலைன்னா I have no problem. என்னை பிடிக்கணுங்கிற அவசியம் வந்து யாருக்கும் கிடையாது. இந்த யூடியூப்புங்கிறது ரொம்ப ஈஸி. கிளிக் பண்ணால் உள்ளே வரலாம், அப்படி கிளிக் பண்ணால் வெளியே போயிடலாம், அவ்வளோதானே.
ஆ இன்னொன்று சொல்லியிருக்கீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ததாஸ்து, உங்களுடைய வார்த்தை பலிக்கட்டும், நான் நிறைய சம்பாதிக்கட்டும், இன்னும் பல பேருக்கு நான் உதவுறதுக்கு உங்களுடைய வாய் முகூர்த்தம் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த சக்தி இருந்தால் எனக்கு கண்டிப்பாக நிறைய பணம் கிடைக்கட்டும். Love you, take care. Hariprasad Ravi, நீங்கள் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோவை பார்த்து எந்த அளவுக்கு வந்து உங்கள் லைஃப்பில் வந்து மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கீங்க, and how you want to help others, அந்த ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு எப்படி கிடச்சிதுன்னு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூடா, thank you so much. நம்ம கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணணும்ப்பா. ஒரு சின்ன ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து யாருக்கு வேணாலும் பண்ணுங்க. ஒரு எறும்புக்கு ஒரு குட்டி துண்டு ஒரு வெல்லம் எடுத்து வச்சா கூட ஓகே தான். டெய்லியே அது ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. ஒரு நாளைக்கு அணிலுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுங்க, இல்லை ஒரு கொய்யா பழம் கொடுங்க, ஒரு நாளைக்கு எறும்புக்கு வெல்லம் கொடுங்க. ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பெரியவங்க வந்து வீட்டில் காக்காக்கு சாதம்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து நம்மளால் என்ன முடியுமோ நம்ம வசதிக்கு ஏற்ப நீங்கள் யாராவது ஒரு நபருக்கு, ஏதாவது ஒரு ஆத்மாவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்ப்பா. ஜோனாங்கிறவங்க வந்து வெரி ட்ரூ மேடம், இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் கூட ரொம்ப கேம்பிளிங்க்கு அடிக்ட் ஆகி ரொம்ப தண்ணி அடிச்சுட்டு என்னை ரொம்ப அடி அடின்னு அடித்து என்னையும் என் குழந்தையும் ரொம்ப துன்புறுத்தினார். கடைசியில் நான் வந்து கோர்ட்டுக்கு போய் டிவோர்ஸ் வாங்கினேன். ஜட்ஜு வந்து என்னை ப்ளஸ் பண்ணார். ஸோ உங்கள் எபிசோடை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயம்லாம் எனக்கு வந்து நினைவுக்கு வந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சி ஜான், உங்கள் பேர் ஜானுன்னு இருக்கும்போது நீங்கள் கிறிஸ்டின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து குருவாயூரப்பன் கோயிலுக்கு போய் கும்பிட்டேன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு ஒரு கிறிஸ்டின் வந்து ஒரு ஹிந்து காடை கும்பிட்றதோ, ஒரு ஹிந்து வந்து கிறிஸ்டின் காடை கும்பிட்றதோ, இதெல்லாம் வந்து நம்மளுடைய அவங்க அவங்களுடைய பிலீஃபை பொறுத்தது. ஆனால் இங்கே என்ன ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்னா, இன்றைக்கி ஒரு பெண் குழந்தையோடு நீங்கள் இருக்கீங்க. அவளுக்காக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தியாகம் பண்ணி அவளை நல்லபடியாக கொண்டு வந்து அவளை வந்து படிக்க வச்சு அவளுக்காக உழைக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கீங்க. ஏன்னா நம்மளுடைய நாட்டில் வந்து ரொம்ப மனசு வேதனைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, எவ்வளவோ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறோம், எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணுறோம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பிரிஞ்சு போயிட்டா அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்யாமல் போயிடுறாங்க. அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தன்னந்தனியாக கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும். உங்களுக்கு என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸ். நான் கண்டிப்பாக வந்து உங்களையும் உங்கள் குழந்தையும் என் ப்ரேயரில் அரவணைச்சிக்கிட்டே போவேன். Love you, take care. மோகன் வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் வந்து என் பிரதர் இன் லா பாபுஜி இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ பாபுஜி என் கூட இல்லை, அவர் வந்து இறந்துட்டார். அவர் வந்து கடைசியாக எங்களுக்கு டைரக்ட் பண்ண சீரியல் வந்து தில்லுமுல்லு. அது வந்து நாங்கள் விஜய் டிவிக்காக மௌலி சார், நான், ஒய்ஜிஎம் எல்லாம் சேர்ந்து ஒரு சீரியல் பண்ணியிருந்தோம், தில்லுமுல்லுன்னு சொல்லி. ரொம்ப ஒரு காமெடி சீரியல் அது. அதை அவர் டைரக்ட் பண்ணிகிட்டு இருந்தார். அன்றைக்கி நைட்டு வந்து என் சிஸ்டர் கூட ஊரில் இருக்கலை, அவரை வந்து ஷூட்டிங்கில் ட்ராப் பண்ணாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் அவரை பிக்கப் பண்ண போன போது டிரைவர் வந்து சொல்கிறார், அம்மா அம்மா கதவை தட்டிகிட்டே இருக்கோம், ஐயா வந்து கதவை திறக்கலை, சாவி ஹோல் வழியாக பார்த்தா அவர் உட்காந்துருக்காரு சேரில், ஆனால் வந்து கதவை திறக்கலை அப்படின்னாங்க. உடனே பதறி அடிச்சுட்டு நான் மேனேஜர் எல்லோரும் ஓடணும். ஓடிப்போனால் கதவு திறக்கவே இல்லை. அப்புறம் கதவை உடச்சி உள்ளே போனால் அவர் குளிச்சுட்டு வந்து சேரில் உக்காந்து ஜஸ்ட் ஒரு கையில் வந்து அவர் ட்ரிங்க் பண்ணுவார். நைட்டில் எப்போவுமே ரெண்டு பெக் சாப்பிடுவார். ஸோ இந்த கையில் வந்து ட்ரிங்க் இருக்குது, இந்த கையில் வந்து சிகரெட் இருக்குது. அப்படியே உட்காந்த மாதிரியே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அவர் இறந்துட்டார். ஸோ அதுக்கப்புறமா என் சிஸ்டர் ஊர்லேருந்து வந்தாங்க. அவருக்கு ஒரே ஒரு மகன் தான். அவர் வந்து பாம்பேயில் இருக்கார். அவருக்கு வந்து செந்தில்குமார்னு பேர். அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவங்க ஒய்ஃப் பேர் வந்து ஆண்ட்ரியா. சரிப்பா, இன்றைக்கி கமெண்ட்ஸ் ரிப்ளை அவ்வளவுதான். ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ முடிஞ்சது வரைக்கும் எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதெல்லாம் எடுத்து பேசியிருக்கேன். பட் நிறைய பேர் மெஜாரிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து லவ் you பப்பிமான்னு சொல்லியிருக்கீங்க. So thank you so much. I love you all. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அன்பை பரிமாறிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். நம்ம மனசே வந்து ஒரு பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்காமல் நம்ம இருக்கும் பொழுது, அடுத்தவங்களை பற்றியே நினைக்காமல் இருக்கும்போதே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். Love you all. Take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.